ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவலி அப்படின்னாலே வந்து மைக்ரேன் தலைவலி, இல்லைன்னா எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டுனா உடனே வந்து நல்லா வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்ல நான் சரியா சாப்பிடல, சரியா தண்ணி குடிக்கல, வெயில நிறைய சுத்துறேன் அப்படின்னாலும் வந்து தலைவலி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனா இதையும் தாண்டி ஒரு தலைவலி இருக்கு. அந்த தலைவலிக்கு பேரு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா cervicogenic headache அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலைவலி எப்படி வரும்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம கழுத்துல இருக்கிற சர்வைக்கல் எலும்புகளுக்கு நடுவுல இருக்கிற டிஸ்க் பல்ஜினால C one C two C three இந்த சர்வைக்கல் நரம்புகள்ல வந்து ஏதாவது அழுத்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நரம்புகள் வந்து சப்ளை செய்யக்கூடிய தசைகள், தசை நார்கள், அது சப்ளை செய்யக்கூடிய உறுப்புகள்ல வந்து ஒரு டென்ஷன் உண்டாகும். அந்த டென்ஷன்னால வர தலைவலி தான் வந்து சர்விகோஜெனிக் தலைவலி, அதாவது ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலைவலிக்கும் மைக்ரேனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிச்சம், சவுண்ட் இது வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆச்சு, சென்சிட்டிவா இருப்பாங்க. ஆனா பட் cervicogenic headache இருக்கிறவங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. ஆனா மைக்ரேன் இருக்கிறவங்க ரொம்ப வெளிச்சத்துக்கோ இல்ல சவுண்டுக்கோ எக்ஸ்போஸ் ஆறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெட்டேக் வந்துரும். பிளஸ் அவங்க வந்து நாசியா, அதாவது ஒரு கொமட்டல் இருந்துட்டே இருக்கும், ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். அதையும் தாண்டி சில பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வாமிட் பண்ணிடுவாங்க. வாமிட் பண்ணிட்டாங்கன்னா அந்த தலைவலி போயிடும். பட் ஆனா cervicogenic headacheல வந்து இந்த சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது. பட் ஆனா அதுக்கு இதுக்கும் ஒரு இன்னொரு வித்தியாசம் இருக்கு. இந்த cervicogenic headache வந்து வந்துருச்சு அப்படின்னா கழுத்துல வந்து ஸ்டிஃப்னஸ் வந்துடும். கழுத்தை வந்து சரியா மூவ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சர்வைக்கல் நர்வ்ஸ் வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. அதனால அந்த நர்வ்ஸ் சப்ளை பண்ற மசில்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிஃப் ஆயிரும். அதோட மூவ்மெண்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிரும். சம்டைம்ஸ் இந்த cervicogenic headacheல இருக்க தலைவலி வந்து அவங்களுடைய தோள்பட்டை கை வரைக்கும் கூட வந்து ஸ்ப்ரெட் ஆகும். பட் ஆனா மைக்ரைன் இல்ல டென்ஷன்னால வர ஹெட்டேக்ல வந்து கண்டிப்பா இது எதுவுமே இருக்காது. சோ இதை வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நார்மலா வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். இல்ல அதையும் தாண்டி கொஞ்சம் அட்வான்ஸா டீப் எவாலுவேஷன் போகணும் அப்படின்னா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணிட்டு சர்வைக்கல் நர்வ்ல வந்து ஏதாவது கம்ப்ரெஷன் இருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சு பார்க்கலாம். எதனால இது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பில்லோஸ் யூஸ் பண்ணிட்டு கண்டினியூஸா படுத்திருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு ரெண்டு பில்லோ வச்சாதான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கழுத்து வந்து நல்லா ஃபார்வர்ட் ஸ்ட்ரெச் ஆயிரும். ஃபார்வர்ட் ஸ்ட்ரெச் ஆகும் போது சர்வைக்கல் ஸ்பைன்ல வந்து ஒரு நல்ல கம்ப்ரெஷன் ஏற்படும். அந்த கம்ப்ரெஷன்னால நர்வ்ஸ்ல போய் ஒரு இரிட்டேஷன் வந்து கிரியேட் ஆகி அதனால வந்து ஹெட்டேக் வர ஆரம்பிக்கும். அதனால நிறைய பில்லோஸ் யூஸ் பண்றவங்க கண்டிப்பா வந்து தேவையான அளவு பில்லோஸ் யூஸ் பண்ணாலே போதும். அளவுக்கு அதிகமா பில்லோஸ் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹெட் மூவ்மெண்ட்ஸ் நிறைய இருக்கிற டான்சர்ஸ் எல்லாமே வந்து ஹெட் மூவ்மெண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பைக் ரைடர்ஸ் வந்து ரொம்ப ஹெவியான ஹெல்மெட் யூஸ் பண்றாங்கன்னா அதோட ஹெவினஸ்மே வந்து நம்ம சர்வைக்கல் ஸ்பைனை போய் அஃபெக்ட் பண்ணும். சோ அதனால என்ன ஆகும்னா cervicogenic headache வரும். அந்த cervicogenic headacheல வந்து புடனில தாங்க அதிகமா வலி இருக்கும். சோ migraine headacheல பாத்தீங்க அப்படின்னா தலையோட சைடு பகுதியில ஒரு சைடுல தான் வரும். பட் ஆனா இந்த cervicogenic headache வந்து ரெண்டு சைடுமே வர ஆரம்பிக்கும். பிளஸ் கண்ணுலயுமே வந்து ஒரு வலி உண்டாகும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஹெட் ஸ்டாண்டிங் இல்லது ரொம்ப இன்வெர்டட் யோகா பாஸ்டர்ஸ் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா அதையுமே வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஹெட் ஸ்டாண்டிங், ஷோல்டர் ஸ்டாண்டிங் செய்யும் போதும் கூட நம்ம சர்வைக்கல் ஸ்பைன்ல வந்து நிறைய டென்ஷன் ஏற்படும். அந்த டென்ஷனாலுமே வந்து cervicogenic headache வர ஆரம்பிக்கும். சோ இதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னோம் அதெல்லாமே வந்து கண்டிப்பா செய்யக்கூடாது. அது கூட சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஹாட் டவல் வந்து அப்ளை பண்ணலாம். நல்லா ஹாட் வாட்டர் எடுத்துட்டு டவலை முக்கிட்டு அதை பிழிஞ்சிட்டு நல்லா சுட சுட வந்து நம்ம வந்து புடனில வந்து வந்து சூடா அப்ளை பண்றது வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, ஆயில் அப்ளிகேஷன் எடுத்துட்டு நல்ல ஒரு ஒத்தரம் கொடுக்கறது, ஒரு சின்ன மசாஜ் கொடுக்கறது, சோ இதெல்லாமே செய்யும் போதும் கூட நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது இல்ல அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி யூக்காலிப்டஸ் ஆயில் கிடைச்சிச்சுன்னா அதை கொஞ்சம் லைட்டா வார்ம் பண்ணிட்டு அதை ப்ராப்பரா அப்ளை பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், ரொட்டேஷன் எக்ஸசைஸ், இல்ல ஏதாவது ஒரு பேலன்சிங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் நியூட்ரிஷனையும் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய அயன், கால்சியம், விட்டமின் டி சத்துக்கள் இருக்கிற உணவுப் பொருட்களும் எடுத்துக்கிறதுமே வந்து இதுக்கு வந்து நல்ல ஒரு பெட்டர் ரிலீஃப் கிடைக்கும். சோ cervicogenic headache இருக்கிறவங்க இது எல்லாமே ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா ஈஸியா இதுல இருந்து ரிலீஃப் ஆயிடலாம். பிளஸ் கன்ஃபியூஸ் ஆயிக்கிறாதீங்க, மைக்ரேனும் இதுவுமே இருந்து ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆனா மைக்ரேன்ல வந்து நாசியா வாமிட்டிங், கொமட்டல் வாந்தி இருக்கும். பட் ஆனா cervicogenic headacheல வந்து இது எதுவுமே இருக்காது. சோ இந்த சர்வைக்கலை வந்து நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்றீங்க, நெக் மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறீங்க, உங்களுடைய டென்ஷன்லாம் கம்மியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹெட்டேக்ல இருந்து ஈஸியா ரிலீஃப் ஆகலாம். சோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிளஸ் மறக்காம யூடியூப்ல எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much.